கடவுள் வந்து இந்த சிலுவையில வந்து மூன்றாவது வ- அஹ் ஏழு வார்த்தைகள்ல மூன்றாவது வார்த்தையா அவர் சொல்றாரு, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். இந்த வசனத்தை நான் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, இது அஹ், கடவுள் வந்து அஹ், கடவுளுடைய அம்மா தான், அஹ், க- கர்த்தருடைய அம்மா தான் வந்து மரியாள். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அம்மா புள் அம்மா பையன்ற ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். பட் ஆனால் இவர் வந்து சிலுவையில் ஏறினால இவங்களை வந்து தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து உருவாக்குறாரு. ஸோ அதில் பாருங்க, அஹ், ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த மகனை நோக்கி, அஹ், அந்த சீஷனை நோக்கி இதோ உன் தாய் என்றார் அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்குள்ள ஆண்டவருக்குள்ள வந்து ஒரு பொறுப்பு இருக்கு. அதாவது என்னென்ன அஹ், அவங்களோட பிள்ளைன்னு தெரியும், தெரிஞ்சுமே அவர் வந்து சும்மா விடல. ஸோ வந்து அந்த ஒரு பொறுப்பை வந்து அவருக்குள்ள கொடுத்துட்டு போறாரு. உனக்கு வந்து நான் ஒரு பொறுப்பை கொடுக்குறேன், இதோ உன் மகன், இதோ உன் தாய், அதாவது ஒரு இந்த பொறுப்பை வந்து கொடுக்குறாரு. இதுல யோ அதுல வந்து லூக்கா ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தஞ்சு ப- அந்த வசனத்தை பார்க்கும்போது அதுல முப்பத்தி நாலாவது ஆஹ், வசனத்துல இருந்து பார்க்கும்போது, பின்னும் சீமியோன் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதோ அநேகருடைய இருதயத்தில் சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்துக்கிறதற்கும் விரோதமாய் பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆஹ் சிமியோன்றவர் வந்து மரியாள் கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஆஹ் இவர் வந்து எழுங்குறதுக்கும் விழுகிறதுக்கும் வந்து இவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனா வந்து மரியாளுக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, ஆஹ் இந்த மாதிரி வந்து ஆஹ் கர்த்தருக்கு வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதுல முப்பத்தஞ்சுல உன் ஆத்துமா ஒரு பட்டயம் உருவி போக போகும் என்றார். இது நான் வந்து ஈஸி டு ரீட் வெர்ஷன்ல நான் படிக்கும் போது, ஆஹ் ரகசியமாக மக்கள் நினைப்பவை வெளியரங்கமாகும் நடக் நடக்கவிருக்கும் காரியங்களை உங்கள் மிக் ஆஹ் உங்களின் மக மனதை மிகவும் துக்கப்படுத்தும். இது வந்து ஆல்ரெடி மரியாளுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா தெரிஞ்சும் வந்து அந்த சூழ்நிலையில இப்போ ஒரு அம்மா பையன் ஒரு ரிலேஷன்ஷிப் வரும்போது ஆஹ் ஒரு பையனுக்கு வந்து இப்படிலாம் நடக்குதுன்னா அப்ப அந்த அம்மாவோட துடிப்பு எப்படி இருக்கும்? நம்மளே வந்து மற்றவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட துடிப்பு எப்படி இருக்கும்? ஆனா இந்த இடத்துல அவங்களுடைய மகன், ஆனா வந்து மரியாள் வந்து அந்த சூழ்நிலையில ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா ஆஹ் மரியாளுக்கு தெரியும் இது வந்து பிதாவால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன். ஸோ இவங்க வந்து ஒரு ஒரு ப்ரிப்பரேஷனோட அவங்க இருந்தாங்க. மரியாள் வந்து நான் வந்து ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த சூழ்நிலையில வந்து அவங்க ஒரு வார்த்தை கூட பேசல. அதே மாதிரி நான் யோசிச்சு பார்க்கும்போது இதுல வந்து ஆஹ் ரெண்டாவது அந்த சீஷன் கிட்ட பார்க்கும்போது ஒரு கீழ்ப்படிதல் இருக்கு. அந்த கீழ்ப்படிதல் வந்து ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசல. இவர் என்னடா சிலுவையில இருந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசல. அவருக்குள்ள இருந்து என்னதுன்னா கீழ்ப்படிதல். அந்த வசனத்தை யோவான்ல பார்க்கும்போது உடனே அவர் ஆஹ் உடனே அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டா. அந்த உடனே சொல்லும் போது இயேசு அந்த சொன்ன அந்த வார்த்தை உடனே வந்து ஏற்றுக்கொண்டார். அதாவது அந்த கீழ்ப்படிதல், அந்த கீழ்ப்படிதல் கூட நம்ம வந்து யோசிக்கும் போது நம்ம அநேக நேரத்துல அவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டிருப்போம். ஆனா வந்து நம்ம எல்லா கீழ்ப்படிதலாம் நம்ம செய்யறோமான்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கலாமா? அதுல உபாகமம் பதினொன்னு ஆறு இருபத் ஆறுல இருந்து இருபத்தெட்டு அவர் வந்து சொல்றாரு, ஏசப்பா இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்து வைக்கிறேன். இன்னும் இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளை கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதம். இந்த வசனத்துல பாருங்க, அவருடைய கற்பனை கர்த்தருடைய கீழ்ப்ப கற்பனைகளை வந்து நம்ம கீழ்ப்படியும் போது அது ஆசீர்வாதம். அதுவே அதுக்கு அடுத்ததுல உன் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளை கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றுவீர்களானால் அது சாபமும் வரும். ஆண்டவர் வந்து நம்மளுக்கு சாபமும் கொடுத்திருக்காரு, ஆசீர்வாதமும் கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம எந்த வழியில போறோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கலாமா? ஆஹ் இந்த வசனத்தை நான் படிக்கும்போது அந்த கீழ்ப்படிதல் நான் வச்சு நான் அது ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த வசனம் வந்து எனக்கு வந்து என் கூட பேசுனுச்சு. அப்ப வந்து நான் எந்த வழியில நான் போயிட்டு இருக்கேன், ஆசீர்வாதமா வழியில போயிட்டு இருக்கேனா இல்ல சாபமான வழியில போயிட்டு இருக்கேனா? ஏன்னா ஆண்டவர் வந்து அவருடைய கற்பனை நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது அது வந்து நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதுவே நம்ம வந்து அந்த வழியை விட்டு நம்மளுடைய ஒரு ஆசைக்காக நம்மளுடைய இச்சைக்காக அந்த மாதிரி நம்மளுடைய வழியில நம்ம போகும்போது அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில சாபமா மாறுது. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த இந்த ஃபுல்லாவே மரியாள்கிட்டயும் சரி ஆஹ் கர்த்தர்கிட்டயும் சரி அவருக்குள்ள இருந்தது வந்து அந்த பொறுமை. அந்த பொறுமை தான் வந்து என்னை யோசிக்க வச்சுது. ஆஹ் எல்லாருடைய பாவங்களும் வந்து அவர் மேல சூழப்பட்டுச்சு. அவர் வந்து காரி துப்புனாங்க, அவர் மேல குற்றம் சுமத்துனாங்க. ஆனா அவர் ஒரு மாற்றம் தரம் கூட அவர் ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லல. ஏன்னா ஆஹ் பொறுமையோடு காத்திருக்கிறவன் வந்து அது முடிவுல அதோட பலனை வந்து அடைவாங்க. இயேசுப்பா அந்த மாதிரிதான் இந்த சிலுவையில வந்து ஒரு பொறுமையோடு அவர் வந்து ஏறினாரு. ஆனா அதோடைய பலன் வந்து மூன்றாம் நாளே அவர் உயிர்த்தோர்ந்து ஒரு வெற்றியோடு வந்து காணப்பட்டாரு. ஆஹ் அதுல பாருங்க, பிரசங்கி ஏழு எட்டுல பிரசங்கி ஏழு எட்டுல ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அது முடிவு நல்லது, பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். இந்த வசனத்தை படிக்கும் போது ஒரு காரியத்துல வந்து எப்படி வேணா துவக்கம் இருக்கலாம், ஆனா அது நம்ம பொறுமையோடு இருக்கும்போது கர்த்தர் வந்து நம்மளோட வெற்றியாவும் மாத்துவாரு. ஆனா நம்ம வந்து எந்த நேரத்துலயும் நம்ம வந்து அவசர அவசரம்னு அந்த இதை நம்ம வச்சுக்க கூடாது. நம்மளே ஒரு பிளான் பண்ணிட்டு இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க, நம்ம ஜெபம் பண்ணிடுவோம். ஜெபம் பண்ணிட்ட பிறகும் எனக்கு வந்து இந்த டைம்லயே எனக்கு முடிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். ஆனா இங்க பாருங்க, பொறுமை உள்ளவன் உத்தமன் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது நமக்கு ஒரு கா அந்த தூ அந்த வசனத்தை பார்க்கும்போது நம்ம வந்து அஹ், பொறுமையோடு நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து பேசிருக்கலாம், நான் வந்து என்ன பாவம் செஞ்சேன், நான் வந்து எதுக்காக அப்படி பண்ணேன், அப்- அஹ், நான் வந்து எதுக்காக உங்களுடைய பாவங்களா யோசிச்சு அந்த ஒரு அந்த ஒரு நிமிஷம் அதை யோசிச்சிருந்தாருன்னா நம்ம லைஃப்ல வந்து இப்படி ஒரு ரட்சிப்பு கிடைச்சிருக்காது, இவருடைய அன்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. ஏன்னா அவருடைய அன்பு வந்து நம்ம மேல வைத்தனால்தான் நம்மளுடைய பாவத்தை மீட்டு அவருடைய ரட்சிப்பை வந்து நம்மளுக்கு கொடுத்ததுனாலதான் மட்டும்தான் நம்மளுடைய பாவத்தெல்லாம் சுமந்து. ஆனா அவர் அந்த பாடுகளை அந்த வாரம் நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒருத்தர் பேசும்போது அவருடைய பாடுகள்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லல. அந்த மாண்டி தேர்ஸ்டே சரி, அந்த இன்றைய நாள்ல கூட சரி, அந்த சிலுவையில் அறையும் போது ஒரு வார்த்தை கூட சொல்லல. அவருக்குள்ள இருந்த அந்த பொறுமை. அதே மாதிரி மரியாள் கூட இருந்தது, மரியாள் கூடயும் அந்த பொறுமை இருந்தது. இந்த நேரத்துல நம்ம யோசிச்சு பார்க்கலாமா, நம்மளுக்குள்ளேயும் அந்த ஒரு பொறுமை இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா பொறுமை உள்ளவன் உத்தமன் என்று அந்த வேதம் சொல்லுகிறது. அது போல நம்மளுடைய லைஃப்லயும் பொறுமையோடு நம்ம எல்லா காரியங்களும் நம்ம யோசிக்கலாம். ஆஹ் ஒண்ணு கொரிந்தியர் மூன்று அஹ் பதிமூன்றாவது அதிகாரம் நாலுல இருந்து அந்த எட்டு வ- எட்டு வசனத்தை பார்க்கும்போது அவருடைய அன்பை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. அதாவது அன்பு நீடிய சாந்தமும் தயவுள்ளது தயவுள்ளது அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழியை நடவாது, சி- அஹ் சினமடையாதது, தீங்கு நினையாது. இந்த அன்பு தான் வந்து ஆண்டவர் வந்து நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறாரு. இப்படிப்பட்ட அன்புலாம் ஒரு உண்மையான அன்பா இருக்கணும். ஏன்னா அந்த அன்பு வந்து யா- பொய்யானது வந்து செய்யாது, அது ஏமாற்றாது, வீணான காரியங்களை வந்து செய்யாது. ஏன்னா அந்த அப்படிப்பட்ட அன்பு தான் தேவன் வந்து நம்மளுக்கு கொடுத்தாரு. ஆனா இந்த நேரத்துல நம்மளுடைய அன்பை வந்து நம்ம எப்படி அவர் அவர் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கலாமா? நான் ஒரு கோட்ஸ் படிச்சேன், God love is the only thing that can truly satisfy the human heart. அதாவது கடவுளுடைய அன்பு மட்டும்தான் ஒரு உண்மையிலேயான ஒரு அன்பு. அந்த அன்பு மட்டும்தான் நம்ம இருதயத்துல இருக்கும்போது ஒரு சமாதானம், ஒரு அந்த அன்பு வந்து நம்ம யோசிக்கும் போது ஒரு எப்- அது சொல்ல வார்த்தை இல்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு சமாதானத்தோட ஒரு அன்பா இருக்கும். ச- ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு அன்புனா அது கர்த்தருடைய அன்பு மட்டும்தான். ஆனா நம்ம வந்து நம்ம ஒரு வீணான ஒரு காரியங்களாலேயோ அது நம்ம யோசிக்காம இந்த மூன்றாவது வார்த்தையை சொன்னது போல இதோ உன் தை, அதாவது நம்மளுக்குள்ள ஒரு பொறுப்பு இருக்கு, பொறுமை, ஒரு கீழ்ப்படிதல், இந்த மூன்று விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கும்போது ஆண்டவர் வந்து நம்மளை அழகாவே நடத்துவார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.